காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீருக்கும் தண்ணீர் விட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து இதனை கண்டு கொள்ளாமல் இருக்கும் ஒன்றிய அரசு தலையிட்டு தண்ணீர் திறக்க வலியுறுத்தியும் திருவாரூர் ரயில் நிலையத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் திருச்சிராப்பள்ளி காரைக்கால் பயணிகள் ரயிலை மறித்து போராட்டம் நடைபெற்றது. குறிப்பாக கர்நாடக அணைகளில் இருநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் நிரம்ப இருந்தும் தமிழகத்திற்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் கூட திறக்க மறுத்து அதற்கு ஆதாரமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ள கர்நாடக அரசை கண்டித்தும் கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட ஒன்றிய அரசு அறிவுறுத்திட வேண்டும், தமிழக அரசு அனைத்து கட்சி மற்றும் விவசாய சங்கங்களை உடனடியாக கூட்டி பேசி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டமானது நடைபெற்றது. இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
இந்த ரோப் எப்படி இழுத்துற சொல்லுங்க.
காவிரி நீர் ஒழுங்காற்று குழு உத்தரவை அமல்படுத்து. பொய்த்து போச்சு, பொய்த்து போச்சு, பொய்த்து போச்சு, பொய்த்து போச்சு. உத்தரவிடு, உத்தரவிடு, உத்தரவிடு. தமிழக விவசாயிகளுக்கு காவிரி நீரை வழங்க.